ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அபி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் ஃபோன் எடுக்காமல் இருக்காங்க முரளி. ஏன்னா எல்லாரும் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்காரு இல்லையா, மாட்டிக்கிடுவார். அதில் ஏபின்னு வேறு சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. பொண்டாட்டி எடுத்து, டேய் இது யாருன்னு பார்த்து பேசு, அவர் சாப்பிடட்டும் அப்படிங்கிறாங்க. ராகவ் ஃபோனை பார்த்துட்டு, என்ன மாமா ஏபின்னு போட்டிருக்கேன், ஐயோ முக்கியமான கால் கொடுப்பா அப்படின்னு செல்லை எடுத்துகிட்டு போய் வெளியில் போய் பேசுகிறாங்க. ஏன் அங்கனக்குள்ளே இருந்து பேசக்கூடாதா, மாட்டிக்கு வரல, சொல்லு அபி, சாப்பிட வரலையா, அத்தை கூப்பிட்றாங்க. இங்கே ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேம்மா, கொஞ்சம் கஷ்டம், வர முடியாது, நீங்களே சாப்பிட்டு தூங்குங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி வச்சிடுறாங்க. அப்புறம் முக்கியமான கால்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அப்பாடா தப்பிச்சோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விடிஞ்சு விடியாமலே வேக வேகமாக அபி வீட்டுக்கு போகிறாங்க. அத்தைகிட்ட பார்த்து சமாதானப்படுத்துகிறாங்க. நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காப்பா அபி அப்படிங்கிறாங்க. சுதந்திரமாக விடுங்க அத்தை, அம்மா அம்மாங்கிறாங்க, அத்தை இங்கே சொல்லக்கூடாதுன்ட்டு. நீ தப்பா அந்த அபியை புரிஞ்சு வச்சிருக்க, உன்ன மாதிரி மாப்பிள்ளை தான் கிடைக்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. இவர் அப்படியே நான் மாதிரி என்ன, நானே மாப்பிள்ளையா ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா அங்கிட்டு தனியாக வாங்க அத்தை, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னப்பா சொல்லுப்பா, நான் உங்களை அம்மான்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த அனாதையை உங்கள் வீட்டு மருமையை ஏற்றுக்குவீங்களா, அபி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. தப்பாக பேசிட்டேன்னா மன்னிச்சுக்கோங்க அத்தை அப்படிங்கிறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லைப்பா, அணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுக்கப்புறம் தான் அவள் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினைக்கிறா, அதனால என்ன அணுவுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அது முடிஞ்சதுக்கப்புறமே நான் காத்திருந்து கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்வா திங்கிற கசக்குமா என்ன, அத்தைக்காரங்களும் சரிப்பா என் தம்பிக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாங்க. எனக்கு அணு ரொம்ப அபியை ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னை கட்டி வைங்க அத்தை, அம்மா அம்மான்னு சொல்லி ஐஸ் வச்சுறாரு. ஏன்னா உங்களை தான் அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா, அத்தை அம்மாலாம் முடிவு பண்ணணும் அப்படின்னு கொக்கி போட்டுறாங்க. சரின்றாங்க. ரூட்டு கிளியர் ஆயிடுது இங்கே முரளிக்கு. இங்கே ஆகாஷ் பார்த்தீங்கன்னா அணுக்கிட்ட போய் கெஞ்சுறாருங்க. பாவங்க, காதல் பிச்சை எடுக்கிறாரு. அந்த காதலோட வலி காதலிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், உனக்கு என்ன உலகத்தில் பொண்ணு கிடைக்காதா அப்படின்ட்டு, நீ என்னடி கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னடி, லவ் பண்ணா என்ன அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்தந்த சூழ்நிலை அவங்கவுங்க இடத்துல வச்சு பார்த்தா தான் தெரியும். அனு சொல்கிறதும் கரெக்டாக தான் தெரியுது. வீட்டு சூழ்நிலை, அதை விட இவங்க பணக்கார அப்பன்ட்டெல்லாம் வந்து இருக்க முடியாதுன்ட்டு. நான் பாவம் இவரை பார்க்கலையும் பாவமாக இருக்குங்க, செத்துக்கிட்டு போயிட்டாருன்னு என்ன பண்ணுறது, அனு சீக்கிரம் லவ்வை ஏற்றுக்கோ, அவனை சாகடிச்சிடாத, ஒரு உயிரை போய்க்கிறாத அப்படின்னு சொல்ல தோணுது. ஆனால் மனசை கல்லாக்கிட்டு தான் முடியாதுன்னு சொல்லிட்டு வராங்க. அதை தூரத்தில் ஆகாஷ் அப்பா வீடியோ எடுக்கிறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அனு பேசுனது கேட்டிருந்தா கூட இந்த பொண்ணு மேலே தப்பு இல்லைன்னு நினச்சிட்டு விட்டுருவாரு. ஆனால் இந்த பொண்ணு மேலே என்னமோ தப்பு இருக்குன்னு நினச்சி இந்த பொண்ணை ஏதாவது தூக்கிடுவாரா அப்படிங்கிற பயம்தான் தோணுது. அதுக்காகத்தான் அந்த ஏழைங்கெல்லாம் லவ் பண்ண பணக்காரில் பயப்படுறாங்க. பார்க்கலாம், பாவம் அப்படியே ஆகாஷ் உடஞ்சி போகிறாங்க. அடுத்து இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, முருகன்ட்ட போய் வேண்டுறாங்க. அத்தை இப்படி சொல்கிறாங்களே, முரளி சார் முகத்தில் மாற்றம் தெரியுது, என்னை முரளி மாதிரி மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்ன உடனே.